இந்த வாரம் ராவில் ஒரு பெரிய செக்மெண்ட் நடந்துச்சு. ட்ரூ மெக்கின்டயர் வருவார். ட்ரூ மெக்கின்டயர் வந்து பேச ஆரம்பிப்பார். சிஎம் பங்கை எப்படியெல்லாம் அட்டாக் பண்ணி பேசணுமோ பேச ஆரம்பிப்பார். பேசிக்கிட்டே இருந்த நேரத்தில் ஒரு கட்டத்தில் cm punk மியூசிக் வரும். பின்னாடி வந்து ட்ரூ மெக்கின்டயர் பின்னாடி வந்து ஸ்ட்ராப் வச்சு அட்டாக் பண்ணி அதுக்கப்புறம் அடிப்பார். வெளில போனதுக்கப்புறம் ட்ரூ மெக்கின்டயர் கொஞ்சம் அடிப்பார். அதுக்கப்புறம் சுதாரிச்சு கொண்ட cm punk ட்ரூ மெக்கின்டயர் போட்டு கமெண்ட்ரி டேபிளில் தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் போட்டு ஸ்ட்ராப் வச்சு அடிப்பார். அங்கே வந்து செக்யூரிட்டி ஸ்டார்ஸ்லாம் வந்து தடுத்துருவாங்க. ட்ரூ மெக்கின்டயர் ஆடியன்ஸ் சைடு ஓடிடுவார். இந்த சம்பவம் தான் டிவியில் பார்த்தீங்க. ஆனால் இந்த சம்பவத்துக்கு முன்னாடி cm punk எங்கேருந்து வந்தாருன்னு கேட்டிங்கன்னா அவரை வந்து அது லைவாக இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்காரு. இந்த சம்பவம் ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்கு. அவரோட இன்ஸ்டாகிராமில் லைவ் போட்டிருக்காரு. cm punk என்ன செஞ்சிருக்காருன்னு கேட்டிங்கன்னா ட்ரூ மெக்கின்டயர் ஸ்டேஜில் ப்ரொமோ கொடுக்கும்போது அண்டர் the ரிங்ல இருந்திருக்காரு cm punk. அப்படி அண்டர் the ரிங்ல இருக்கும்போது லைவா அவரோட இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போடுறாரு. மேலே வந்து ட்ரூ மெக்கின்டயர் ஸ்பீச் கொடுக்கறது கேட்டுக்கிட்டு இருக்கு. இந்த சம்பவத்தோட போட்டோஸ் தான் இப்போ போட்டோஸ் வீடியோஸ் சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா யாருமே செய்யக்கூடாத செயலெல்லாம் cm punk செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அண்டர் the ring WWE ஏரியாவில் லைவ்ல இன்ஸ்டாகிராம்ல போட்டிருக்காரு. அண்டர் the ரிங்ல இருந்தது WWE சீக்கிரட்டை உடைக்கிற மாதிரி இருந்திருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இன்ஸ்டாகிராமில் தைரியமாக லைவ் பண்ணியிருக்கிறாரு. அண்டர் the ரிங்லேருந்து ரிங்கில் ஏறி செல்லை ஒரு பக்கமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் ரிங்கில் ஏறி அட்டாக் பண்ணுற வரைக்கும் அங்கே வீடியோவில் காமிக்கப்படுகிறது. இந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு வச்சுக்கோங்க, நிறைய சோஷியல் மீடியாவில் நிறைய ட்விட்டரில் வைரலாக போயிட்டு இருக்கு. இந்த சம்பவத்தை பற்றி உங்களோட கருத்து என்னது கீழே உள்ள கமெண்ட்ஸ் பண்ணுங்க.